நாணனே தோன்றும் குன்றில் நண்ணுவோம் என்ன, நாணனே தோன்றும் குன்றில் நண்ணுவோம் என்ன, நாணன் காணனி போதின் நல்ல காட்சியே காணும் இந்த சேனுயர் திரு காலத்தி மலை மிசை எழுந்து செவ்வே கோணமில் குடுமித்தேவர் இருப்பர் கும்பிடலாம் என்றான். இதுதான் புண்ணியத்தின் பயன். அப்படியே சிந்திச்சு பாருங்க. நாணனே, ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் பேர் நாணன். அவன் தான் முத முத சொன்னவன், அவன் தான் முத பேசினவன் நாணன் தான். பின்னாடி பேசினவன் தான் காடன். நாணனே தோன்றும் குன்றில் நண்ணுவோம், அந்த மலைக்கு போலாமா அப்படின்னு கேட்குறார். இவன் கூட இருக்கவன் என்ன சொன்னான்? அங்கே நமக்கு என்ன வேலை தலைவர், மலைக்கு போகலாமா? ஏற்கனவே பசியோடு இருக்கிறோம், ரொம்ப தூரம் வந்துட்டோம், நம்மளை நம்ம கூட்டத்தில் இருக்கவங்களாம் காணான்னு தேடுவாங்க. நீங்கள் இந்த மலை விட்டு இறங்கி அந்த மலை மேலே ஏறி போய் அங்கே போய் பார்த்து திரும்பறனா ஆகிற காரியமா தலைவரே, இன்னொரு நாள் போகலாம் தலைவரே அப்படின்னு கேட்டிருந்தா சரி அப்புறம் போகலான்னு நினச்சிருக்கலாம். நீங்கள் அந்த இடத்துல அதான் சிந்திக்கணுங்க. நீங்கள் ரொம்ப முக்கியமான குறிப்பு, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், வேறு நோக்கத்துக்காக அல்ல. நம்ம மனதில் ஏதோ ஒரு வருத்தம், ஒரு கவலை, அது ஏதாவது ஒரு வகையில் ஒன்று வீட்டிலேயோ அல்ல நாம் செய்கிற தொழிலையோ வேலை பார்க்கும் இடத்துல ஏதோ ஒரு சின்ன ஒரு கவலைன்னு வச்சுக்கோங்களேன். யார்கிட்டையோ கேட்கணும், ஏதோ ஒரு வகையில் யார்கிட்டாவது ஒருத்தர் போய் கேட்டோம், ஏங்க எனக்கு கொஞ்சம் உங்கள் மனசில் வருத்தமாக இருக்குதுங்க, கொஞ்சம் கவலையாக இருக்குது, ஏதாவது என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேட்கக்கூடிய நண்பர் சொன்னார், தம்பி ஏன் கவலைப்படுற, அங்கே போனீன்னா அந்த பேருந்து நிலையத்தில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போனீன்னா அங்கே ஒரு விஸ்வநாதர் கோயில் இருக்குது, அங்கே போ, அந்த சாமி இருக்கிறார், போய் ஒரு 4 சுற்று சுற்றி காலார் அங்கேயும் இங்கேயும் சுற்றுறதுக்கு அவரை போய் சுற்று போ, உனக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழியை தேடிட்டே வந்து கோயிலுக்கு வந்து 4 சுற்று சுத்தம், அப்படியே வந்து உட்கார்ந்தோம். அப்படியே மனசு இருக்கிற கவலையெல்லாம் எங்கே சொல்லணும்னு தெரியாமல் உட்காந்துருக்குறோம். அந்த நேரம் ஏதோ பூசை முடிஞ்சு சக்கரை பொங்கல் சுண்டல் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. வாங்கி சாப்பிட்டு விட்டு உட்காந்துருந்து, ஆஹா இந்த நேரத்துக்கு இந்த பசியில் ஏன் ஒரு வருத்தத்துலேயும் கவலையும் சாப்பிடாமல் வந்தது. இப்போ வந்து நீ பாரு, அட கடவுளே ஒரு பசியோடு வந்தோம், ஸோ சக்கரை பொங்கலும் சுண்டலும் கொடுத்தாங்க, சாப்பிட்டு முடித்து கொஞ்சம் தெம்பு வந்துச்சு, ஒரு ஆறுதல் வந்த மாதிரி இருந்துச்சு.
அப்புறம் அப்படியே மெல்ல பார்த்தோம். அப்படியே வந்தாங்க. யாரோ திருநீர் பூசிருந்தா உத்தராஜம் பண்ணாங்க, உட்காந்து பாட்டெல்லாம் பாடினாங்க. என்னங்க பாடுறாங்க, என்னங்க ஏதுங்க அப்படின்னு கேட்டார். இது நாள்தோறும் இங்கே அர்த்த சாமத்தில் எல்லோரும் வருவாங்க, சாமி பூசையெல்லாம் இருக்குது, இருந்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரத்தில் அபிஷேகம் கூட நடக்கும் போது பார்க்கலாம், சாமி போவார், பல்லக்கு போவார், பார்க்கலாம் அப்படின்னார். அப்படியா, சரி, நாம தான் கவலையோடு வந்திருக்கிறோமே, வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறது, சரி இருப்போமேன்னு அப்படியே இருந்தோம். பார்த்தோம். ஏதோ ஒரு மாதிரி மனசுக்கு பட்டுச்சு. ஏங்க இது நாள்தோறுமே நடக்குமா இது? ஆமாங்க, நாள்தோறும் நடக்கும். ஓஹோ, சரி சரி, குறித்து வச்சுக்கிட்டோம் நாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் அங்கே வந்தோம், பார்த்தோம். அப்படியே மெல்ல மெல்ல நாள் அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போனோம். போக போக தான் அங்கே என்னமோ படிக்கிறாங்களே, அது என்னங்க? சிவபுராணம்ங்க அப்படிங்களா. அந்த பாட்டை கேட்க கேட்க என் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏங்க இந்த பாட்டு எங்கெங்கே கிடைக்கும்? அது வந்து இந்தாங்க புத்தகம்னு கையில் கொடுத்துட்டார் ஒருத்தர். எது? திருவாசகத்தையே கொடுத்துட்டார் கையில். அடக்கடவுளே, நான் சிவபுராணம் தானே கேட்டேன், அது முதல் பதிங்க, இன்னும் 50 பாட்டு இருக்குது படிங்கன்னு கையில் கொடுத்துட்டார் ஒருத்தர். அப்படி கிடைச்சது திருவாசகம் கையில். இன்றைக்கி நம்ம என்ன ஆகிப்போச்சு? அந்த திருவாசகம் கிடச்சி சிவனடியார் ஆகி நாம திருநீர் பூசி உத்தராட்சம் போட்டு சிவ சிவா சிவ சிவா எப்படிங்க இருக்கீங்க? ஆனந்தமாக இருக்கிறானுங்க அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம இன்றைக்கி வந்துட்டோம். ஆனால் நாம் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்ததுக்கு கொஞ்சம் முன்னே எப்படி இருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு மகராசனத்தை கேட்டோம். ஏய்யா இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னையா பண்ணலான்னு கேட்டேன். அவன் சொன்னான், அந்த விஸ்வநாதர் கோயிலுக்கு போகணும், ஒரு வேளை நம்ம தீவினை ஏதாவது செஞ்சு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது பண்ணுங்காட்டி அவன் விஸ்வநாதர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்குது போன்னு சொன்னான். அதனால் அங்கே வந்துட்டோம். அதே வெளியில் வந்தோடனே கொஞ்சம் கவலையாக இருக்குன்னு சொன்னேன். ஒருத்தன் சொன்னான், அங்கே போய் பக்கத்தில் தான் டாஸ்மார்க் கடை இருக்குது, நானும் அங்கே தான் போகிறேன், என்கிட்ட காசு இல்லைங்க. அட வாய நான் வாங்கி தரேன் வா. ஏன் முத நாள் தானே, அப்புறம் பார்த்துக்கலாம் வா, அப்புறமே நீ தான் போட்டு செலவு பண்ணிக்கணும், முத நாள் கொடுத்து தள்ளி விட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கிறான் அவன். இவன் கவலையோடு போய் அவன் கொஞ்சோண்டு சாப்பிட்டு, ஆமாங்க, ஆஹா உன்னை நான் என்ன எல்லாத்தையும் மறந்து போயிட்டேன். இப்போ நாலு தூரம் என்ன பண்ணுவான், அந்த கடைக்கு போக ஆரம்பிச்சிருவான். இவன் தேறுவானா என்ன? தேரவே மாட்டான். இப்போ அந்த கேட்ட ஆள் விஸ்வநாதரை காட்டுறதா டாஸ்மாக்கு காட்டுறதா? ஏன் காட்டுற? ஒருத்தனுக்கு டாஸ்மாக்கு காட்டினார், ஒருத்தனுக்கு விஸ்வநாதர் காட்டினார். ஏன்? புண்ணியம் செஞ்சு வச்சிருந்தா விஸ்வநாதர் காட்டுவார், பாவம் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா டாஸ்மாக்கை காட்டுவார். இதுதான் விதி. மறந்துடவே மறந்துடாதீங்க. எனவே நாம் தடுமாறுகிற பொழுது நாம் யார்ட்டையாவது போய் ஒரு வழி கேட்கிறோம் என்றால் நீங்கள் செஞ்ச வினைக்கு தக்கவாறு தான் உங்களுக்கு வழிகாட்டப்படும். அவர் காட்ட மாட்டார், அவருக்கு அந்த அறிவு கிடையாது. யார் காட்டுவா? நீங்கள் செய்து வைத்த பாவத்தின் பயனும் நீங்கள் செய்து வைத்த புண்ணியத்தின் பயனும் அங்கே முன்ன அவர் அறிவில் நின்று உணர்த்தும்.
இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. இதுதான் அனுபவ உண்மை என்பதை மறந்துடாது. எனவே ஏதாவது, அதனால தான் தர்மம் தலை காக்கும். தர்மத்தை செய்துக்கிட்டே இரு, நல்லதை செய்துக்கிட்டே இரு. அது உன்னை ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது பக்கம் நீ விழும்போது தடுத்து தடுத்து காப்பாற்றி கொண்டாந்து விட்டுடும். நீ பாவத்தை பண்ணி வச்சு நான் படுகொலியில் தள்ளிவிடும், அது ஒன்றும் சந்தேகமே வேண்டியது. எனவே நல்லதை செய், நல்லதை செய் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். எனவே நமக்கு திருவருள் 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 அந்த நெறிக்கு வந்த பிறகு அதை தவிர்த்து ஒன்றுமே இல்லை. எதுனாலும் வந்தால் திருவருள், போனால் திருவருள், இருந்தால் திருவருள், எல்லாம் திருவருள் தான். நீங்கள் இருக்கிறோமா திருவருள், போயாச்சா திருவருள், அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உணரணும். உணர்ற வரைக்கும் கடினமாக தான் இருக்கும், உணர்ந்துட்டிங்கன்னா இலகுவாயிடும். எனவே இப்போ திண்ணனார் செய்து வைத்த முன்பு செய்த புண்ணியத்தின் தவம் என்னாச்சு? நாணனை கேட்ட உடனே அங்கே நமக்கு என்ன தலைவரை வேலையில் அவன் சொல்லலை. அவன் என்ன சொல்றான்னு நல்லா கவனித்து பாருங்க. இதுதான் அவரை மலைக்கு நோக்கி போக வைக்கிறது. பாருங்க, அவர் கேட்ட உடனே அவன் சொல்கிறான் என்னன்னு, அதாவது இவர் சொல்றார், தோன்றும் அக்குன்றில் நன்னுவோம், நாம் அந்த மலைக்கு போகலாமா அப்படின்னு கேட்கிறார். கேட்டோடனே அவன் சொல்கிறான், என்ன நாணன் காண நீ போதின், தலைவரே நீர் அந்த மலைக்கு போவீரானால் என்ன பண்ணலாம், நல்ல காட்சி காணும். அவன் சொல்ல, அவங்க நல்ல காட்சி காணும். இப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்க, அங்கே இருப்பவர் சிவபெருமான், அதை பூசை பண்ணுறவர் யாரு? சிவகோசரியார். அவர் எப்படி பூசை பண்ணுவார்? தண்ணி ஊற்றி பூவை வச்சு நைவேத்தியமெல்லாம் கொண்டு வச்சு மந்திரமெல்லாம் சொல்லி பூசை பண்ணுவார். இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? அப்படிதான் நாம் சொல்லுவோம். யோ அது என்னையா அது அங்கே, ஐயா அங்கே நமக்கு எதுக்கு, ஐயோ அது சாமி கும்பிட்ற கூட்டம், ஐயோ கும்பிடு போட்டு நமக்கு அங்கே போக வேண்டாம், இப்படி போயிடலாம் அப்படின்னு நினச்சி தானே விலகி போவோம். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த புண்ணியம் வேலை செய்யுதுங்க. அப்போ அவர் கேட்ட உடனே அவன் சொல்லுகிற ஒவ்வொரு சொல்லும் எதை காட்டியதுன்னா, அந்த குடுமித்தேவர் அந்த மலைக்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கிறது. இதுதான் புண்ணியம். எப்போ செய்தது? இன்னைக்கு செய்ததில்லை. ஏன் இப்போ தான் கொண்டுட்டு வந்திருக்கிறார் பண்ணிய. ஆனால் இப்போ செஞ்ச புண்ணியம் இல்லை, எந்த பிறப்புலையோ செய்து வைத்த புண்ணியம் நாணன் வடிவத்தில் வந்து முன்ன நிற்கிது. இவருக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். ஏன் இதான் சொன்னேன், இறைவன் நம்மை அவரை நோக்கி அழைச்சிட்டு போகணும் முடிவு பண்ணிட்டார்னா எந்த இடத்துல நம்மளை வந்து நேராக கூட்டிகிட்டு போகணும், எந்த இடத்துக்குள்ள இடது பக்கம் திரும்பணும், எந்த பக்கம் வலது பக்கம் திரும்பணும், இதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். நீங்கள் புண்ணியத்தை மட்டும் செஞ்சு வச்சா போதும், அவர் பார்த்துக்குவார். மீதியெல்லாம் அவருடைய வேலை. ஏன் அதற்கான பயன் வந்தே தீரணும், அதை அவர் தான் கொடுத்தே ஆகணும். நாம் எடுத்துக்கொள்ள முடியாது, நமக்கு அந்த அறிவு ஆற்றல் இல்லை. நமக்கு நாம் செஞ்ச புண்ணியத்தை நாமளே எடுத்து அனுபவிக்கிற அளவுக்கு அறிவாற்றல் நமக்கு இல்லை. அவன் கொடுப்பதை வாங்கிக்கிற அளவு தான் நம்ம அறிவு இருக்குதே ஒழிய நாம எடுத்து அனுபவிக்கிற அளவுக்கு நம்ம அறிவாற்றல் இல்லை.
அப்ப என்ன பண்ணார்? நாணன் வடிவத்தில் அவர் செய்த புண்ணியத்தை சிவபெருமான் ஊட்டுகிறார். மறந்துடக்கூடாது. நாணன் இதை சொல்லலாம்னு நினைச்சுக்காதீங்க. நாணனுடைய வடிவத்தில் திண்ணனார் செய்த புண்ணியம் சிவபெருமான் அருளால் இப்பொழுது அவருக்கு ஊட்டப்படுகிறது. இதுதான் கருத்து. இதை நீங்கள் வந்து புராணம் படிச்சுட்டு கடைசியாக பார்க்கணும். இப்போ போகும்போதே சொல்லி வைக்கிறோம். ஏன் நம்ம இன்னொரு 100 பாட்டு படிச்சுட்டு மறந்துடுவோம், அதுக்காக சொல்லி வைக்கிறோம். அப்புறம் தருவி இன்னொரு தடவை சொல்கிறோன்னா சொல்லிக்கலாம். இப்போ சொல்லி வச்சோம்னா தான் அது மறுபடியும் நினைவுக்காக வரும், இல்லைன்னா அது மறந்துடுவோம். அதனால் நாணன் சொல்லுகிறான், காண நீ போதின் நல்ல காட்சி காணும். இப்போ அவன் அதுக்கு பதிலாக வேற மாதிரி சொன்ன, தலைவரே அங்கே ஒரு நாள் நான் உங்கள் அப்பா கூட போனேன், அங்கே ஒருத்தர் வந்து பூசை பண்ணார், அங்கே வேற ஒன்றும் இல்லை, ஒரு சிவலிங்கம் இருக்குது, ஒருத்தர் பூசைக்கு வராரு, அவரை தவிர்த்து ஒரு யாருமே அங்கே போகிறதில்ல, நாம் அங்கே போய் என்ன பண்ண போகிறோம் தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தானா என்ன ஆயிருக்கும்? சரிப்பான்னு விட்டுருக்கலாம். ஒரு வகை இல்லை, போய்த்தான் ஆகணும். அது நடந்திருக்குமா தெரியாது. ஆனால் அவன் சொல்லுகிற ஒவ்வொரு சொல்லும் திண்ணனாருக்கு வலு சேர்க்கிற சொல்லாகவே இருக்கிறது. நல்ல காட்சி காணும். அடுத்து சொன்ன பாருங்க, இந்த சேனுயர் திருக்காலத்தி மலை. முதல்ல பொன்முகலி என்கிற ஆற்றின் பேரை சொன்னா, இப்ப அந்த மலையின் பேர் என்ன தெரியுமா? திருக்காளத்தி. திருக்காலத்தி அப்படின்னு அந்த மலையின் பேரையும் சொல்லியாச்சு. காலத்தி மலைமிசை எழுந்து செவ்வே, செவ்வே செம்மையாக, செவ்வே அப்படின்னா செம்மையாக, கோணமில் குடுமித்தேவர். அது சுவாமி பேர் என்ன அப்படின்னா, கோணம்னா குற்றம்னு அர்த்தம்ங்க. கோணம் அப்படின்னா குற்றம். கோணமில் குற்றம் இல்லாத குடுமித்தேவர். குடுமினா உச்சின்னு அர்த்தம். ஆனால் தலையில் போடுறதுக்கு பேர் குடுமின்னு பேர். உச்சி குடுமி வச்சுக்க பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி இல்லையா? உச்சியில் போடுவதற்கு தான் அது பேர் உச்சின்னு பேர். எனவே அந்த மலையின் உச்சியில் இருக்கிற சாமி, அதனால் அவருக்கு பேர் குடுமித்தேவர். தேவர்னா தலைவர். அப்போ கோணமில் குற்றமில்லாத உச்சியில் இருக்கிற தலைவர் உச்சிநாதர்னு பேர், வேற ஒன்றும் இல்லை. சாமிக்கு பேர் என்ன? உச்சிநாதர். சிவபெருமானுடைய பேரில் ஒன்று உச்சிநாதர்னு பேர். நம்முடைய தில்லை சிதம்பரம் பக்கத்தில் ஒரு தலம் இருக்கிறது, அங்கே இருக்க சுவாமிக்கு பேர் உச்சிநாதர். தேவாரத்தில் எமது உச்சியாரே எமது உச்சியாரே ஞானசம்பந்தர் பாடியிருக்கிறார். எனவே உச்சிநாதர், உச்சியில் இருக்கிற நாதன். நமக்கு உடம்புல எது உச்சி? தலைதான் பிரதானமானது. அதில் இதுதான் உச்சியாக இருப்பது. அங்கிருக்கிற தலைவன் என்பதனால் இறைவனுக்கு உச்சிநாதர்னு பேர். அதனால் அந்த பேரை சொன்னார், கோணமில் குடுமித்தேவர் இருப்பர்.
இப்போ அங்கே போகலாம், நல்ல காட்சி காணலாம். அப்புறம் செம்மையான ஒரு திருமேனி, அவர் பேர் குற்றமில்லாத உச்சியில் இருக்கிற தலைவர், குற்றமில்லாத நன்றுடையானை தீயதில்லார். நம்மளை மாதிரி ஒரு ஆள் இருந்தால் ஐயோ அங்கே செவ்வர் இருப்பார், அவரை கும்பிட்டா சோதிச்சிடுவார், தயவு செய்து போயிடாத, சிவபெருமானா சோதனை பண்ணுவாரியா அப்படின்லாம் சொல்லியிருப்பான். ஏன் புண்ணியம் பண்ணாமல் இருந்திருந்தால் அப்படி தான் சொல்லியிருப்பான். நம்மளை நிறைய பேர் அப்படி தாங்க தடுத்திருப்பாங்க. ஓ பிரதோஷங்கிற, விரதங்கிற, சிவபெருமான்கிற, உத்தராட்சம் வேறு போடுறங்கிற, அந்த சாமி சோதிக்குமியா, போயிடாத அந்த பக்கம் அப்படின்னு தான் நிறைய பேர் தான். அதெல்லாம் தாண்டி வந்து சேர்ந்துட்டோம். எதனால்? ஏதோ பிறகு கொஞ்சம் புண்ணியம் செஞ்சு வச்சதுனால. இல்லைன்னா இந்நேரம் என்ன பண்ணிப்பான், வேற எங்காவது சுற்றிக்கிட்டு இருப்போம். சாமின்னு இருக்கு அத்தேவர் தேவர் என்று பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தில் ஏதோ ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு இதுதான் தெய்வம்னு கடந்திருப்போம். அங்கெல்லாம் போகாமல் இங்கே தப்பி எப்படி வந்தோம்? முன்ன செஞ்ச புண்ணியத்தில் தப்பி வந்திருக்கிறோம். இல்லைன்னா தப்பிலாம் வந்திருக்க முடியாது, வசமாக சிக்கியிருப்போம். அங்கங்கே சிக்கிறதுக்கு அத்தனை வாய்ப்புகள் இருக்கிறது. அதெல்லாம் தாண்டி வந்திருப்பது ஏதோ ஒரு பிறவியில் செய்த புண்ணியத்தினால். பாருங்க, ஆனால் சொன்னார், கோணமில் குடுமித்தேவர் இருப்பர் கும்பிடலாம் என்றான். நானும் வரேன் போலான்டான். கும்பிடலாம், நல்ல காட்சி காணலாம். மலைக்கு பேர் திருக்காளத்தி மலை. அங்கே இருப்பவர் கோணமில் குற்றமில் இருக்கக்கூடிய குடுமித்தேவர். எத்தனை செய்தி சொல்லிட்டான் பாருங்க. போலாமா அப்படின்னு கேட்டதுக்கு போலாம், நல்ல காட்சி காணலாம். அது மலைக்கு பேர் காலத்தி மலை, அங்கே இருக்கிற ஏறுவதுக்கு பேர் குடுமித்தேவர். இத்தனை செய்தி சொல்லிட்டானுங்க. யாரு? விடலை. அந்த விடையில ரெண்டு பேர்லயே அது ஒருத்தன் விடலை. அந்த ரெண்டு பேர்ல ஒரு விடலையா இருக்கக்கூடிய நாணன் சொல்லுகிறான், அங்க போனா நல்ல காட்சி காணலாம், எனவே குடுமித்தேவர் இருப்பார், கும்பிடலாம். அங்க போனா கும்பிடலாம் ஜாமின்னு சொல்லிட்டான். சரி, இப்ப இது எப்ப நடக்குது? அந்த ரெண்டு பேரும் பன்றி தூக்கிட்டு வராங்க, இவர் நடந்து வராரு, அந்த மலை தெரியுது. தெரியும் போது சொன்ன காட்சி இது. எனவே அது என்ன ஒரு மலை தெரியுதே அப்படிங்கும்போது அவன் சொன்ன காட்சி. நீ அடுத்து பாருங்க என்ன சொல்லணும்னா, இப்போ இன்னும் நெருங்கிட்டாங்க. ஏன் பேசிக்கிட்டே வராங்க. அவங்க ரெண்டு பேரும் பன்றி தூக்கி கொண்டு வராங்க, இவர் நடந்து வரார். இவர் அப்படியே முன்னே போக போக ரெண்டு பேரும் தோணும் அப்படியே நேரம் ஆக ஆக அப்படியே மலையை நெருங்கி வந்தாச்சு. ரொம்ப நெருக்கத்தில் அந்த மலை தெரியுது. இப்போ அப்போ என்ன சொல்கிறாருன்னு பாருங்க.